ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு பாக்கெட்டு சிப்பி காளான் வாங்கினதை ஒன்று ரோஸ்ட் பொரிச்சிட்டேன்னு சொன்னேன், இன்னொன்று இருந்தது. அது அந்த ரோஸ்ட் பொரிச்ச எண்ணெயில் எண்ணெய் நிறையா இருந்ததுனால ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு, சரி இதை வந்து நம்ம சிப்பி காளான் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஐடியா பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து சிப்பி காளான் குழம்பு வைக்கவே தெரியாது. சரி எப்படி தான் வைக்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெயை மட்டும் வடிகட்டி வச்சுட்டு மீதி இருக்கிற எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், சோம்பு இதெல்லாம் நல்லா எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இந்த மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டேன். பொரிய விட்டதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய் இதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அப்புறமேட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தது அதையும் போட்டு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஏற்கனவே சிப்பி காளான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்ததுனால கொஞ்சம் நான் வாஷ் பண்ணி அதை வந்து கொஞ்சம் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கட் பண்ண வேண்டியதில் நல்லா சாஃப்டாக பூ மாதிரி தான் இருக்கும், லேசாக பிச்சாலே போதும் வந்துடும். கொஞ்சம் பிச்சு பிச்சு வச்சுருந்தேன். அதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயத்துக்கிட்ட எடுத்து அதையும் பொடிசாக, இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடுங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு மூணு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு மூணு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையை போட்டு பொரிய விட்டுட்டு இந்த க கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியும் போட்டு நல்லா போட்ட போட்டு ரெண்டு வதக்கி வதக்கிட்டு இது நல்லா வதங்குறதுக்காண்டி கொஞ்சோல உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டாச்சு. அப்போது கொஞ்சம் அந்த உப்பு கூட சேர்த்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம தண்ணி ஊற்ற வேணாம், தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சு அதில் உள்ள எசன்ஸ்லாம் கீழே இறங்குனா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு லெட் போட்டு நான் மூடி வச்சுட்டேன். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷம் முடிய மூடி வச்சுருந்தா நம்மளுக்கு அந்த தக்காளி உள்ள எசன்ஸ்லாம் நல்லா கீழே இறங்கி குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு மூணு மூணு நிமிஷம் கழித்து நான் போய் திறந்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு சூப்பராக வந்து அந்த எசன்ஸ்லாம் இறங்கி, அதாவது இதுவும் வந்து வெங்காயமும் வந்து பச்சை வாசனை இல்லாமல் நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காளானை வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காளானை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு இது கூடால அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், சீரகம், சோம்பு, கசகசா அதையுமே போட்டு அரைச்சி கொண்டு வந்து எடுத்து வச்சாச்சு. ஏன்னா நம்ம மசாலா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த பேஸ்ட் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி அதையும் அரைச்சி கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம லெட்டை திறந்து பார்க்குறப்ப எல்லாமே நல்லா மசிஞ்சு சூப்பராக இருக்குது. அப்போ நம்ம அந்த காளானை வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு பரட்டி பரட்டி விட்டுலாம். நம்ம காளான் போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இருக்கிற காளான்லேயே வந்து இருக்கிற அந்த தண்ணி வந்து இறங்கி நம்மளுக்கு வந்து அதுலேயே வந்து காளான் நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், எனக்கு வந்து மார்னிங் ஆறே காலுக்கெல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து நேற்று நான் சொல்லி விட்டு வந்தேன். காலைல சூப்பர் மார்க்கெட்லேருந்து மார்னிங் ஆறே காலுக்கெல்லாம் கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பார்க்கவே அவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு மல்லிகைப்பூ மாதிரி இருந்தது, கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு உடனே இதை அப்படியே நம்ம என்னதான் இருந்தாலும் பழசாக வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ஸ்டோர் பண்ணி குழம்பு வைக்கிறதுக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் சரி உடனே குழம்பு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை போட்டேன். தண்ணி ஊற்ற வேணாம், நம்ம லேசாக நாலு பேரட்டு பெரட்டிட்டு அப்படியே ஒரு லெட் போட்டு நம்ம மூடி போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அதுவே தண்ணி விட்டு நல்லா காளான் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்து வந்ததுக்கப்புறம் நான் இதில் என்ன மசாலா சேர்த்தேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து சுகுணா சிக்கன் கிரேவி தான் வச்சுருந்தேன். அந்த மசாலா ஒரு தடவை சிக்கன் குழம்புக்கு போ சிக்கன் எடுத்து அதுக்கு போட்டேன், சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு கிரேவி மாதிரி வேணால் கிரேவி பார்த்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் வச்சேன். அந்த சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த சுகுணா சிக்கன் கிரேவி மசாலாவும் கொஞ்சம் என்னோடய வீட்டு மசாலாவும் நான் போட்டு ரெடி பண்ணேன். நம்மக்கிட்ட சப்போஸ் அந்த மசாலா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுட்ரு, மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கலாம். என்கிட்ட அது இருந்ததுனால நான் எப்பயுமே அப்படி தான் வைப்பேன். இந்த தடவை வந்து இந்த மசாலா இருந்ததுனால அன்றைக்கே சிக்கன் குழம்புக்கு நல்லா தானே இருந்தது, இதுக்கும் நல்லா தான் இருக்குங்கிறதுக்காண்டி நான் இதுவும் கொஞ்சம் வீட்டு மசாலாவும் போட்டு வச்சேன். மசாலாலாம் போட்டுட்டு நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் தான் கிரேவி மாதிரி வேணுமா தண்ணியாக வேணுமாங்கிறத. ஆனால் பொதுவாக வந்து சிக்கன் குழம்பு வந்து நம்ம தண்ணி பதத்துக்கு வைக்கிறத காட்டிலும் கிரேவியாக வச்சு சாப்பிட்றதா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ரைஸு, சப்பாத்தி, பூரி எதுக்குனாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்கும் ரைஸ்க்கும் தான் இது ரெடி பண்ணுறேன். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் கிரேவியாகவும் ஒரு மீடியமான பதத்தில் நான் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா நல்லா மசாலா போட்டு கிளறி விட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த மசாலா உள்ள பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காண்டி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ஒரு லெட் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே இதுக்கு கூட நம்ம அரை அரைச்சோம் இல்லையா, தேங்காய், சீரகம், சோம்பு, கொஞ்சம் கசகசா, அதையுமே வந்து இது நல்லா கொதித்து வந்த உடனே ஒரு மூணு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்த்து நம்ம அதையும் அரைச்சி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிருங்க. கொர கொரப்பாலாம் வேணாம், நல்லா நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம அதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே மசாலா, காளான் எல்லாமே உள்ளே நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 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 நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் நம்மளுக்கு இருந்தாலே போதும், குழம்பு ரெடி ஆயிரும். நான் அந்த பேஸ்ட்டை ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் நல்லா குழம்புல மிக்ஸ் ஆகி சூப்பராக இருந்தது. அந்த நேரங்களில் உப்பு மசாலா எல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி நான் டேஸ்ட்டும் பார்த்தேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக ஒரே சிக்கன் குழம்பு வாசனை எடுத்தது.
என் பொண்ணு கூட வந்து கேட்டால், என்னம்மா சிக்கன் குழம்பு வாசம் வருதுன்னு கேட்டால், காளான் குழம்பு தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே வந்து எனக்கு அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் குழம்புலேருந்து எடுத்து போட்டு கொடுங்கம்மானா உடனே அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் நான் போட்டும் கொடுத்தேன். போட்டு கொடுத்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு ஒன்றரை நிமிஷம் கழித்து இறக்கி பார்த்தோம் அப்படின்னா கம கமக்கிற சிப்பி காளான் குழம்பு ரெடி. உண்மைக்குனே நானும் எனக்கு இந்த சிப்பி காளான் குழம்பு வச்சதே கிடையாது. நம்ம இவ்வளோ டேஸ்ட்டாக வைக்கிற வச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் எனக்கு. டேஸ்ட்டெல்லாம் எல்லாமே நல்லா பக்காவாக கரெக்டாக இருந்தது. கடைசியாக ஃபைனலாக நம்ம இறக்குறப்போ ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை இருந்தால் நம்ம தூவி இறக்கிடலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லை, நான் அதனால் வந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சதோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு நல்லா கம கமன்னு சூப்பரான சுவையில் சுவையில் சிப்பி காளான் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.